Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம பூசணிக்காய் விதை எப்படி நம்ம வாங்கிட்டு வர பூசணிக்காயிலேருந்தே எடுத்து நம்ம உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன பீஸ் நான் பூசணிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்காக நீங்கள் பெரிய பூசணிக்காய் கூட வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. இது ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் மேலே நமக்கு விதை இருக்குது. அந்த விதை பகுதியை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தனியாக எடுத்துட்டு இதை நல்லா தண்ணியில் போட்டு இப்படி கரைச்சிக்குங்க. கரைச்சிட்டிங்கன்னா அந்த விதையெல்லாம் நம்மளுக்கு தனியாக கிடச்சிரும். தனியாக நல்லா கரைச்சி விட்டோம்னா விதை மட்டும் தனியாக மிதக்கும். அந்த விதையை நீங்கள் தனியாக எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி தனியாக வந்துடும். இதை எடுத்து நீங்கள் வந்து அப்படியே நிழலில் வச்சு உலர வைங்க, வெயிலில் வச்சு உலர வைக்காதீங்க. விதையோட முளைப்பு திறன் வந்து இருக்காது. இதை வந்து அப்படியே நிழலில் வச்சு உலர வச்சுட்டு ஒரு நியூஸ் பேப்பரில் இந்த விதைகளை வந்து கட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து நம்ம ஒரு நாலு விதை மட்டும் எடுத்து ஊனி விட்டோம்னா போதும். இது வந்து உங்களுக்கு செடி வந்து ஈஸியாக வந்துடும். பெரும்பாலும் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து வீட்டு புறக்கடையில் கழிவு நீர் போகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி விதைகளை வீசி விட்டுருவாங்க. இது வந்து வருஷம் பூரா காய் பிடிக்கும். ஒரு கொடி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நிறைய காய்கள் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம இயற்கையாக வளர்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உரம்லாம் எதுவும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ உங்கள் வேஸ்டேஜ் தண்ணி போகிற இடத்துல இந்த விதையை ஊனி விட்டிங்கன்னா கூட போதும். மாடி தோட்டம் இருக்கிறவங்க மாடியில் நம்ம பக்கெட்டில் எப்பயும் வைக்கிற மாதிரியே இந்த விதையை ஊனி விட்டோம்னா போதும். அந்த கொடியை எடுத்து கீழே படர விட்டுறலாம். ஏன்னா இதனுடைய காய் வந்து பெருசாக இருக்குங்கிறதுனால நம்ம கீழே படர விட்டோம்னா போதும், நல்லா வந்துடும். ரெண்டு மாசத்துல காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். ஆரம்பிச்சு நமக்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் வரைக்கும் தொடர்ந்து நமக்கு பயன் தரக்கூடிய ஒரு இது. இந்த வெள்ளை பூசணி வந்து தினமும் உணவுல சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இது வந்து உடல் இளைக்கிறதுக்கு இது வந்து ஒரு உதவியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல நீர் சத்து நிறைய இருக்குது. வெயில் காலத்துல இதை அதிகமா சேர்த்துக்கிட்டா நல்லதுன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு வந்து நம்ம இந்த விதையை சேகரிச்சு வச்சிருக்கோம். இதை வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வச்சிருந்து பயன்படுத்தலாம். இது உங்க காய் உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த விதையை வந்து நீங்க சேமிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு வசதியா இருக்கும். இது போல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.